அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா ஏற்றம் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதிர்பாரா ஏற்றம் வரும். அப்போ இங்கே அந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. பட் இரண்டாம் இடம் வழுக்குது. அப்போ பேச்சில் கவனம், குடும்பத்தில் கவனம், தனத்தில் கவனம், ஒரு விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டாக்க எல்லாமே பாசிட்டிவாக வரும். இப்போ ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பாராத ஏற்றம் வரும்னு இருக்கேன். இருந்தாலும் கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் இது பலிதமாகும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். மேஜர் டெசிஷன் எடுக்கிறீங்க, ஏன்னா எதிர்பாரா ஏற்றம் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, சொத்தெல்லாம் பயங்கரமாக அடமானம் வச்சு த அது ஓவர் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணுறது, அது மாதிரிலாம் பண்ணுறதுன்னா அது தசாபுத்தியை தான் பார்த்துக்கணும். இதை வச்சுட்டு ஆ ஊன்னு பண்ணிங்கன்னா சிக்கல் வரும். ஓவராக பண்ண முடியாது. ஏன்னா இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்கேன், அதை மனசில் வச்சுக்கணும். ஏன் இதை மாதிரி எதிர்பாரா ஏற்றம் வரும்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அடுத்து இரண்டாம் இடம் போவார். ஆட்சியாக இருக்கிற வரைக்கும் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, உங்களை உங்களை புரிந்து கொள்பவர்கள், உங்களுக்கும் ஒரு தேஜஸ் வர்றது, மற்றவங்க பார்த்து மதிக்கிற மாதிரி, மற்றவங்க பார்த்து என்ன செய்யறது, மற்றவங்களை நீங்கள் கவர்ற மாதிரி அந்த பவர் இருக்கும், அவங்க அடிமையாகிற மாதிரி, அப்படி உங்கள் மேலே ஒரு அன்பு பாசம் காட்டுற மாதிரி அந்த அளவுக்கு புகழ் கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ எதிர்பாராமல் நடக்கும். அந்த அந்த சுக்கிரனும் இருபத்தி ஏழு பதினொன்று வரைக்குமே ஆட்சியாக, that is ஒரு ஒன் வீக் ஆட்சியாகவே இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் போகிறார். இது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ரொம்ப நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா அவர் சொந்த வீட்டை பார்ப்பார், ரெண்டுல உட்காந்து எட்டாம் இடத்தை. அப்போ பார்ட்னர் வழி, அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மற்றவங்கள்ட்ட பிரச்சனை வச்சுக்க கூடாது.
நெருங்கியவர்கள், நம்மை போய் உங்களை போன்றே திறமை உள்ளவர்கள், உங்களை போன்றே ஒரு உணர்வுகள் உள்ளவர்கள், ஒத்த கருத்துடையவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்துக்கணும். அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்கப்படு வச்சுக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா தான் வம்பு. இப்போ த பேடு தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது மாதிரி முரண்பாடு பண்ணிடுவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா அந்த ஒத்த கருத்துடையவர்கள், உங்களை போன்றே ஒரு திறமை உள்ளவர்கள், கவர்ச்சி உள்ளவர்கள், அவங்கள விடமாட்டீங்க. அவங்களோடு இணைந்து அவங்க வழியாக நேம் ஃபேமோட பொருள் ஈட்ட முடியும். ஸோ உங்களுக்கு ஒன் ஐந்தாம் இடத்ததிபதியான அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார். ஏன்னா மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டது தோணும். ஆனால் கெட்டது எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லா விஷயத்துலையும் நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும். அதுலேயும் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப சொல்லக்கூடாதுன்னு நினச்சா கூட ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பீங்க. மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றங்குறைகள் பிரச்சனைகளை சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஆறாம் இடத்துல பாவி பாவக்கோள் இருக்கிறது. சனி பகவான் ஒரு இயற்கை பாவி தான். அவன் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியான வெற்றிகள் நன்மைகள் இருக்கும். இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டது பார்த்து பார்த்துட்டு இது பண்ணுறப்ப அவங்க உங்க மேலே ஒரு பேடு ஒரு இம்ப்ரெஷன், அது பேக் இல்லை ஒரு அபிப்பிராயம் கிரியேட் ஆகும். அவங்க அவங்க நல்ல அபிப்பிராயம் வராது. ஐய இவர் துஷ்ட இவராக இருக்காரே அப்படி இப்படிங்கிற மாதிரி வரும். அதில் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. அந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பதினொன்று வரைக்கும் வக்ரகதியில் பயணிக்கிறார். அடுத்து நேர்கதியில் பயணிக்கிறது சூப்பர். வக்ரகதியில் பயணிக்கிறப்ப இப்போ நான் சொன்னேன்ல, சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க, சொல்லிவிடுவீங்க. மற்றவங்கள்ட்ட உள்ள நெகட்டிவை இதெல்லாம் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு. சில டைம் பேடு தசாபிருத்தி இருந்தால் நேரடியாகவே அவங்கள்ட்டயே சொல்லி கெட்ட பேர் வாங்குவீங்க. இந்த மாதிரி தன்மையெல்லாம் வரும். அதில் ஒரு விழிப்புணர்வு வேணும். இதுதாங்க ஜோதிடத்தோட இது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டாக்கா அப்போ நம்மளுக்கு தோணும் அவங்கள்ட்ட உள்ள நெகட்டிவை சொல்லணும்னு. அது மாதிரி தெரியும், சொல்ல வேண்டாம். ரைட்டு, நம்ம கெட்ட பேர் அவங்க கேட்டால் சொல்லலாம். இருந்தாலும் பொதுவில் சொல்லிக்கணும். டேரிங்காக அந்த கெட்டதை சொல்லாமல் எச்சரிக்கைப்பா, சரியாக பார்த்துக்க, என்னமோ போல இருக்குது அப்படி இப்படின்னு அப்படியே சமாளிச்சுக்கணும். அப்படி பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. அண்டு உங்களுக்கு சனி பகவான் நல்ல அதிரடி வெற்றிகளை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். இரண்டாம் இடம் வலுக்கிறது, ஆறாம் இடம் வலுக்கிறது. இது வந்து பெரிய அளவுக்கு இப்போ வெற்றிகள், நேம் ஃபேமோட வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சி வரும். அண்ட் உங்களுக்கு மூணு ஆறு கூடைய அந்த குரு பகவான் அந்த அளவுக்கு ஆகாதவர். அவர் ஆக்சுவலாக உச்ச வீட்டில் இருக்கார். ஆனால் உச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். இப்போ உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அதனால பெரிய முயற்சிகள் பெரிய இது வேண்டாம். அதனாலதான் பேச்சையே கண்ட்ரோல் பண்ணிக்கங்கன்ட்டு. பெரிய காரியம் மாற்றுறதும் வேண்டாம். சனி பகவான் பாசிட்டிவா இருக்கார். பட் அந்த வீட்டின் அதிபதி கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா அவர் ஆக்சுவலாக வந்து உச்ச வக்ரம்னா நீச்ச பலனை கொடுத்துருவார். உங்கள் முயற்சி அப்படியே வேஸ்ட் முயற்சி அது மாதிரிலாம் வரும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட தசாபுத்தின்னா அது வேஸ்டான முயற்சியை செஞ்சு கடனில் மாட்டிக்கிறது, பகை விரோதத்தில் மாட்டிக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வக்ரகதியில் அந்த குரு பகவான் பயணித்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் மீண்டும் அந்த மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அவர் இடப்பெயர்ச்சி ஆவார். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு வித விழிப்புணர்வு தேவை. முயற்சிகளில் காரியமாற்றுவதில் ஒரு ஒரு விழிப்புணர்வு. மனசுல பட்டதெல்லாம் அப்படியே சொல்லக்கூடாது. நீங்கள் ஓட்டவாய் தான், அப்படிதான் சொல்லுவீங்க. நல்லதையும் சொல்லுவீங்க, கெட்டதையும் சொல்லுவீங்க. மூஞ்சி மூஞ்சிக்கு நேராகவே பேசுவீங்க. ஏன்னா இது அசுரகுரு. அதனால இதுவும் ஆண் சுக்கிரன். அதனால அதிரடியாக சொல்லுவீங்க. யாருக்கு பயப்படணும், எதற்கு பயப்படணும் அப்படின்ட்டு பேசுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்கிறப்ப அதை அப்படி பேச வைக்கும். அதனால் கண்டங்கள், முறிவு, பிரிவு, எதிர்பாராத கெட்டவைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பாக போயிடும். கெட்ட திசாபுத்தி இருந்தால் பேசிடுவீங்க. அது மாதிரி பேசி கெட்டதை இழப்பை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். நல்ல தசாபுத்தின்னா அந்த கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. அது இருக்கும், அது பார்த்தா தெரியும். இந்த குருவும் ஒன்பதாம் இடம் போறது நல்லதுனாலும் அவர் வக்ரம் பெற்று போயில பயணிக்கிறார். அவர் வக்ரத்திலேயே இருக்கிறப்ப கிட்டத்தட்ட நீங்க நினைச்ச மாதிரி வெற்றிகள் வராது. ரொம்ப பயந்துட்டு செய்வீங்க, இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு. அது ஒர்க் அவுட் ஆகும். அதெல்லாம் உங்க தா மேஜர் டெசிஷன். எகெயின் எகெயின் நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறேன். மேஜராக ரிஸ்க் எடுக்கிறீங்க, மேஜர் டெசிஷன் எடுக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய மாதிரி, என்னமோ சொல்லுவாங்கள்ல, வந்தா மழை அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி உச்சி இல்லாட்டி அதில் பாதாளத்துக்கு போகிற மாதிரிலாம் இருக்கிற டெசிஷனை பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் எடுத்துக்கணும். இது வந்து அப்போதைக்கு அது மாதிரிலாம் காட்டும், அப்படிலாம் வரும், அப்படியே இருட்டிட்டு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் தூரிட்டு நின்றும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அடிச்சு கொட்டும். அது டூ ஹவர்ஸ் அப்படியே அந்த மழை பெஞ்சது ஒரு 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 வாரத்துக்கு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஆகிடும். பூமியை குளிர்விச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு அபரிமிதமாக நன்மை வரும். அது தசாபுத்தியை பொறுத்து தான் இருக்குது. அண்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் அவர் ஆக்சுவலாக வக்ரத்தில் தான் பயணிக்கிறார். வக்ரம் அஸ்தங்கதம்னு அவரை முழுசாக நம்பி ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ரெகுலராக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லது. இல்லாட்டி உங்களை அறியாமல் பெரியவங்கள்ட்ட பகைச்சிக்கிறது, சிக்கல் வர்றது, இதெல்லாம் பண்ணுவீங்க. அவர் அஸ்தங்கதம் இருக்கிற வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அஸ்தங்கத்தில் பயணிப்பார். அஸ்தங்கமாக இருக்கார். அதாவது சூரியனோடு நெருங்கிய பார்வையில், சாரி பாகையில் இருக்கார், நெருங்கி இருக்கார். அப்போ பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், தந்தை போன்று உள்ளவர்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வச்சுக்க கூடாது. அந்த வக்ர புதன் ரிவர்ஸில் அப்படியே விருச்சிகத்திலிருந்து இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு பதினொன்று இந்த இருபதுலேருந்து பலன் சொல்கிறேன்னா ஜஸ்ட் ஃபோர் டேஸில் அவர் நட்பு வீட்டுக்கு வந்துடுறார். That is உங்கள் லக்னத்துக்கே வந்துடுறார். ஒன்பதாம் இடத்ததிபதி லக்னத்துக்கு வர்றப்ப அப்படி ஒரு அந்த மெடிடேஷன் ஒர்க் அவுட் ஆகும், பக்காவாக இருக்கும். அது கிட்டத்தட்ட முப்பது வரைக்கும் தான் வக்ரகதி. ஒழுங்காக செய்ய மாட்டீங்க, செஞ்சிட்டு இருந்தாலும் கண்ட எண்ணங்கள் வர்றது இப்படிலாம் இருக்கும். சில தடைகள் வரும். இல்லாட்டி மெடிடேஷன் அந்த பவராக பண்ண முடியாது. அப்படி இப்படி சிந்தனைகள் வரும், அதெல்லாம் இருக்கும். இது எப்படி அது எப்படி, அதற்கேற்றபடி சூழல், அதுக்கேற்றபடி ஆட்கள் இருப்பாங்க. டென்ஷன் ஏற்றுற மாதிரி இல்லை பதட்டம், ஒரு வித திங்கிங் அதிகம் கொடுக்குற மாதிரிலாம் வருவாங்க. மெடிடேட் பண்ணிக்கோங்க, சமநிலையில் இருக்கலாம். முப்பது பதினொன்றுக்கு அப்புறம் நேர்கதியில் பயணிப்பார். அப்போ சூப்பராக இருக்கும். வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று துலாத்திலிருந்து மீண்டும் விருச்சிகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஸோ மெடிடேஷன் கம்பல்சரி. புதனை வச்சுட்டு பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ரெகுலராக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா புதன் பெருசாக உங்களை கவுத்துட்டுற மாட்டார். அதை பார்த்துக்கணும். அண்டு குரு பகவானை பற்றி சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட அவர் இந்த ரிவர்ஸில் போய் மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம் போகிறப்ப நன்மையே செய்வார். பட் எதிர்பார்த்து செய்யாதீங்க. வக்ரத்தில் இருக்கிறதால எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா மாறாக நடக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் செஞ்சுக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா நல்லது. சனி பகவானும் இருபத்தெட்டு பதினொன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பராக இருப்பார் அப்படின்ட்டு அதிரடி வெற்றிகளை கொடுப்பார்னு. அதனால தைரியமாக, அதனால தான் எதிர்பாரா ஏற்றம் வரும் டைம். பட் ரெண்டாம் இடத்துல பதினோராம் இடத்ததிபதி, அங்கே லாபம் கிடைக்கும், பாதகமும் கூட வரும். பேச்சில் திமிரை காட்டுவீங்க. ரெண்டுல சூரியன் இருந்தால் எப்படி பேச்சு இருக்கும்? திமிரு ஓவராக இருக்கும். அதிகாரத்தை காட்டுவீங்க. மற்றவங்க கொஞ்சம் மதிச்சுட்டா இன்னும் ஓவராக இருக்கும். அதை பார்த்துக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பேசக்கூடாதுன்னு நினச்சது பேசிவிடுவீங்க, செய்யக்கூடாதுன்னு நினச்சது செஞ்சு விடுவீங்க. இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So meditation compulsory. And இரண்டு ஏழு கூடைய மாரக மாரகாதிபதி, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குறவன் ஆட்சியாக இருக்கான். ஆக வாயை முடிக்கணும், அளவோட பேசணும், செயலில் தான் அதிகம் காட்டணும். பேச்சு அதிகம் இருக்க வேண்டியதில்லை. பேச்சை குறைச்சா பொருள் அதிகமாக வரும், ஏற்றம் அதிகமாக இருக்கும். ரொம்ப பேசுனீங்கன்னு நினச்சிக்கோங்க, அதான் சொல்லுவாங்கல்ல குறைகுடம் கூத்தாடும்னு. நிறைய பேசுனீங்கன்னா நீங்கள் குறைகுடமாக போயிடுவீங்க. அளவோட பேசுங்க, ஆச்சரியத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மெடிடேட் பண்ணீங்கன்னா பேராசையான விஷயங்களும் நிறைவேறும். நீங்களே கிள்ளி பார்த்துக்கிங்க, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நடக்குதா, இது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியங்கள் நடக்கும். மெடிடேட் பண்ணல நீங்களே பாதகத்தை நல்ல வாய்ப்புகள், நல்ல நட்புகள், நல்ல நண்பர்கள், நல்ல விஷயங்கள், பெரிய பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிறத நடக்க இருந்ததை கெடுத்து விட்டுற மாதிரி பண்ணிடுவீங்க. பாதகத்தை நீங்களே பண்ணிடுவீங்க, வேற யாரும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் பண்ணுவீங்க. ஜாக்கிரதை. இரண்டு ஏழு குடை வலுத்ததால் நீங்கள் மற்றவங்க அப்படி பண்ணணும்னு என்ன இல்லாட்டி நீங்கள் பண்ணுறது அவங்கள பண்ண வைக்கும், உங்களை கெடுக்க வைக்கும். ஜாக்கிரதை. அண்டு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். அதிர்ஷ்டம் இருக்கும். புதுசாக லேட்டஸ்ட்டாக வித்தியாசமாக அது என்னன்னே தெரிலங்க, அதுவாக நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தை கொடுக்கும். ஏன்னா ராகுங்கிறது சனியை போன்று. அப்போ ஐந்தாம் இடத்ததிபதியாக உங்களுக்கு சனி பகவான் வர்றவர். அப்போ ராகு அங்கே இருக்கிறப்ப ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்துலேயே ஆட்சியாக இருக்கிறது போல. அதனால் வித்தியாசமான முயற்சிகள், புதிய நபர்கள் வழியாக, வேற்று மதத்தினர் வழியாக, அவங்க வழியாலாம் வேற மதத்தினர், வேற ஜாதியினர், புது ஆட்கள் வழியாலாம் பயங்கர அதிர்ஷ்டம், நன்மை, பெருமை, மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பெருசாக நீங்கள் கெடுத்துக்காமல் இருக்கலாம். நீங்கள் தான் கெடுப்பீங்க, மற்றவங்களும் கெடுப்பாங்க. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடுகள், நீங்கள் மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றத்தை அதிகம் பார்த்து பிரச்சனை பண்ணுறது, இதில் தான் உங்களை நீங்களே பாதகம் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. பேச்சில் கவனம் தேவை. இரண்டாம் பாவத்தில் ஐந்து கோள்கள் இருக்கு. பெரிய கோடீஸ்வர அமைப்பு. பிறப்பு ஜாதகத்தில் ஒரு இரண்டு மூன்று கோள்கள் ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலே பொருள் பல வழியில வரும். இப்போ ஐந்து கோள்கள் இருக்கு, ஆச்சரியமான வகையில ப பலன்கள் வரும். பெரிய அளவுக்கு நீங்களே கிள்ளி பண்ணிட்ட நம்ம வந்து தகுதி உள்ள ஆள், அந்த ஆள் தானே, நம்ம நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கான்னு பயம் வர்ற மாதிரி அந்த அளவுக்கு பெயர் புகழ் கிடைக்கிறது, பொருள் கிடைக்கிறதுன்னு வரும். அதனால தான் எதிர்பாரா ஏற்றம் வரும்னு. இது கோச்சார ரீதியான பலன்கள். மேஜர் ரிஸ்க் எடுக்க ஜாதகத்தை பார்த்துக்கணுன்ட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா கோள்கள் கெடுக்க முடியாது. அதுவும் துலா லக்னம் துலா ராசி அன்புள்ளவங்களுக்கு தான் மெடிடேஷன் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பிரபஞ்சத்தை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பவர் வரும். அதுலேயும் ராகு நட்சத்திரத்தில், சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாது அவங்க மகா பெரிய முட்டாள்கள் இல்லாட்டி கெட்டவர்கள். ஏன்னா அவங்க பேச்சும் சரி செயல்பாடும் சரி வித்தியாசமாக இருக்கும். எப்படா இவன் பெரிய ஆள் ஆகிறான்னு மற்றவன் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி தகுதிக்கேற்ற தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கேற்ற வெற்றிகள்ல தகுதிக்கு மீறிய வெற்றிகள், செல்வம், பெயர், புகழ் அத்தனையும் கிடைக்கும். அது மெடிடேட் பண்ணா. நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு நினச்சிங்கன்னா அது ஈகோ, அது அப்படியே வேஸ்ட் ஆகிடும். ஜாக்கிரதை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத ஏற்றங்கள் உங்களுக்கு அப்படி குதூகலத்தை கொடுக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
கொஞ்சம் மெடிடேட் பண்ணல அப்படின்னா நீங்களே பாதகம் வச்சுக்குவீங்க. மற்றவங்களையும் தூண்டி விட்டு அவங்கள அவங்களும் உங்கள் செயல்பாடு பேச்சால தான் தூண்டி விட்டு அவங்க உங்களை கெடுக்கிற மாதிரி ஆகும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.